காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை தொகை, கட்டணமில்லா பேருந்து பயணம் என பல்வேறு திட்டங்களால் வறுமையில்லா தமிழ்நாட்டை உருவாக்கியவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அமைச்சர் ராஜ கண்ணப்பன். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த அத்திப்பட்டியில் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் அமைச்சர் ராஜ கண்ணப்பன், திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi ஆகியோர் பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் அமைச்சர் ராஜ கண்ணப்பன் பேசுகையில், காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை தொகை, கட்டணமில்லா பேருந்து பயணம் என பல்வேறு திட்டங்களால் வறுமையில்லா தமிழ்நாட்டை உருவாக்கியவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என பெருமிதம் தெரிவித்தார். புதுமை பெண் திட்டத்தின் மூலம் உயர்கல்வி பயிலும் மாணவிகளை ஊக்குவித்து 51% பேர் உயர்கல்வி பயில்வதாக கூறினார். 8 தேர்தல்களில் வெற்றி பெற்று 5 தேர்தல்களில் தோல்வி அடைந்ததாகவும், வெற்றி தோல்வி அரசியல்வாதிக்கு சகஜம் என்பதால் அதனை ஏற்றுக்கொள்வதாக கூறினார். எம்ஜிஆர், ஜெயலலிதா, அண்ணா, கலைஞர், தளபதி என திராவிட பூமி கட்சிதான் எனவும், வேறு கட்சி ஆட்சி செய்ய முடியாது, தேசிய கட்சிகள் ஆட்சி செய்ய முடியாது எனவும், திராவிட கட்சிதான் ஆட்சி செய்ய முடியும் எனவும், 2026இல் தமிழ்நாட்டில் ஸ்டாலின் தான் முதல்வராக வருவார் என்றார். ஜாதி மத பேதமின்றி திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்று வருவதாக கூறினார். முதுகுளத்தூரில் சுதந்திரத்திற்கு பின் குடிநீர் இல்லை, முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்த பிறகே குடிநீர் கிடைத்தது என்றார். ஜாதி பிரச்சனைகளை தவிர்த்து சமுதாய நல்லிணக்கத்தோடு செயல்படுத்தி கொண்டிருப்பதாக கூறினார். பதவிக்கு வருவது எளிது எனவும் அதை தக்க வைப்பது கஷ்டம் என்றார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சரிடம் திமுக அரசு ஜாதி பாகுபாடு இல்லாமல் செயல்படுகிறது என்றால் மற்ற கட்சிகள் ஜாதி பாகுபாடு பார்க்கிறதா என்ற கேள்விக்கு நாம் பாகுபாடு பார்க்கவில்லை என தான் கூறினேன் எனவும், யாரையும் குறை கூறவில்லை என்றும், அனைவரும் ஜாதி பாகுபாடு பார்க்காமல் இருந்தால் தான் எனவும், தமிழ்நாடு முதலமைச்சர் ஜாதி பாகுபாடு பார்க்காமல் செயல்படுவதாக அமைச்சர் ராஜ கண்ணப்பன் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் RS Bharathi பேசுகையில், உள்ளாட்சி அமைப்புகளில் நல்ல பெயர் வாங்குவது மிகவும் கடினமானது எனவும், மக்களின் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வது உள்ளாட்சி பிரதிநிதிகள் தான் எனவும், குடிநீர் வரவில்லை என்றால் எம்எல்ஏவை கேட்க மாட்டார்கள் எனவும், எம்பி எங்கு இருக்கிறார் என்பது கூட தெரியாது எனவும், கவுன்சிலர்களை தான் கேட்பார்கள் என தெரிவித்தார். லைட் எரியவில்லை என்றால் மந்திரியை திட்ட மாட்டார்கள் எனவும், கவுன்சிலர் என்ன செய்கிறார் என்று தான் திட்டுவார்கள் என்றார். உள்ளாட்சி அமைப்பில் பணியாற்றி நல்ல பெயர் வாங்குவது அரிதான விஷயம் என்றார். உள்ளாட்சி மன்ற நிர்வாகிகளின் செயல்பாடுகளில் தான் கட்சிக்கும் ஆட்சிக்கும் நல்ல பெயர் கிடைக்கும் என்றார். உள்ளாட்சி அமைப்புகளால் தான் ஆட்சிக்கு கெட்ட பெயர் கிடைக்கும் என்றார். 1986இல் எம்ஜிஆர் நேரடியாக பிரச்சாரம் செய்தும் திமுக உள்ளாட்சியில் வெற்றி பெற்றதாகவும், அதன் பிறகு 1989இல் திமுக ஆட்சிக்கு வந்ததாகவும், உள்ளாட்சியில் செயல்படுவதை பார்த்துதான் அந்த கட்சியை மக்கள் ஆட்சியில் அமர வைப்பார்கள் என தெரிவித்தார். திருவள்ளூரில் அரசியல் செய்துவிட்டால் ஐநா சபைக்கு சென்றும் அரசியல் செய்யலாம் என்றார். எம்ஜிஆரின் வளர்ச்சிக்கு காரணம் தாய்மார்களை மத்தியில் செல்வாக்கு வர காரணம் அவரது தாயை மதித்ததுதான் எனவும், கலைஞர் 1954 கட்டிய வீட்டிற்கு தனது தாய் அஞ்சுகம் பெயரை தான் சூட்டினார் எனவும், தாயை மதித்தவர்கள் யாராக இருந்தாலும் பொருளாதாரத்திலும் அரசியலிலும் சமூகத்திலும் நன்றாக வருவார்கள் என தெரிவித்தார். இந்தியாவில் கல்வியில் முதலிடம் பெற்ற மாநிலம் தமிழ்நாடு எனவும், இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் 42% பெண்கள் வேலைக்கு செல்கின்றனர் எனவும், கல்வி பாதுகாப்பு தமிழகத்தில் உள்ளது என கூறினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆர்.எஸ். பாரதியிடம் பாஜகவும் திமுகவும் வருங்காலத்தில் கூட்டணி அமைக்க வாய்ப்புள்ளதா என்ற செய்தியாளரின் கேள்விக்கு, இன்று முரசொலியில் வந்துள்ள கார்ட்டூனை பாருங்கள் புரியும் என ஆளுநரை பாஜக ஒரு கை பிடித்து செயல்படுத்துவது போல கார்ட்டூன் வெளியாகி உள்ளது என்றார். ஒருவர் நிகழ்ச்சியில் பங்கேற்பதாலேயே கூட்டணி என கூறுவது அரசியலில் பக்குவம் இல்லாதவர்கள் பேசுவது எனவும், பேரறிஞர் அண்ணா காமராஜரை அழைத்துச் சென்று விருந்து கொடுத்த மறுநாளே காமராஜரை விமர்சித்து பேசி உள்ளார் என்றார். பழனியில் நடைபெற்று வரும் முருகன் மாநாடு என்பது வாக்கு அரசியலுக்கானது என தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சனம் செய்வது பற்றிய கேள்விக்கு, முருகன் மீது தமிழிசைக்கு பக்தி இல்லை என்று அர்த்தம் எனவும், பாஜகவில் சேர்ந்ததற்கு பிறகு திருச்செந்தூர் முருகனை மறந்துவிட்டார் எனவும், திருச்செந்தூர் தூத்துக்குடி தொகுதியில் வருவதாகவும், அந்த ஊர் மக்கள் வாக்களிக்காததால் மக்கள் மீதுள்ள கோபத்தை முருகன் மீது தமிழிசை காட்டுவதாக கூறினார். விஜய் மட்டுமல்ல, யார் வந்தாலும் திமுகவிற்கு பாதிப்பில்லை எனவும், திமுக ஜேம்ஸ் நதி போன்றது என் ஆர்.எஸ். பாரதி தெரிவித்தார்.
மற்றும் சீர்மரபினர் உயர்வுக்காக அமைப்பிருக்கிற நம்முடைய
தொடர்ந்து நடைபெற எல்லாவித முயற்சிகளையும் செய்து வருகிறார். இப்படிப்பட்ட நல்ல மனிதருக்கு இந்த நேரத்தில் அவரை பெருமைப்படுத்துவதில் நாங்கள்
தன்னால முடிஞ்சதை அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்பொழுது ஏற்படுற மன நிறைவு எப்பவுமே அது ஒரு பெரிய சந்தோஷமானது. அதுக்காக தான் இந்த ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அதை ஏற்பாடு
18 லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு அளிக்கின்ற ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியை நம்முடைய முதலமைச்சர் தளபதி.